நம்ம செக்குன்னு பார்க்குறோம்.
ஆ அதே மாதிரி தான். இப்போ உரல் உங்கள் நம்ம வீட்டில் உரல் இருந்தால் அதே தானே.
ம் ம்
பாரதி ஆரம்பிச்சிடலாமா? ஆ சரி. இப்போ இது பாருங்க, இது அப்படியே எடுத்துடலாம்.
சார், வெளியே இருந்து எடுக்கிறீங்கன்னா அப்பதான் நிறைய கவரேஜ் ஆகும்.
ஆ, இங்கே அந்தாண்ட லாக் போட்டு இது நம்ம உரல் தாங்க. உங்கள் உரல்லையும் நீங்கள் அளந்தீங்கன்னா ஒரே அளவு தான் வரும், கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும்.
ம்
அதுக்கு பதிலாக இது சயின்டிஃபிக் மெத்தட்.
ம்
இப்போ இது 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 பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது மழை பெய்யுதா, இதில் பெய்கிற மழை இது வழியாக போய் அந்த டேங்கில் நிறையும்,
ம்.
ம்
ஆ ஆ குடுவை குடுவை இருக்கு.
நிறைஞ்சிரும். இந்த உள்ள இது வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை அந்த குடுவையை அளக்கிறது தான் இது.
ம்.
ம்
இப்போ திருப்பி வச்சுட்டு எடுங்களேன் பாருங்க சும்மா. இப்போ இந்த இடத்துல
அதான் அதுக்குள்ளே உள்ள ஒரு தண்ணி உள்ளே போகுது. ம்.
தண்ணி பூரா உள்ளே போகும்.
இந்த
ஆ.
சார், இதுல
ஆ
சர்க்கம்ஸ்டன்ஸில் பதினஞ்சு பதினஞ்சா பதினேழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும் இந்த
எடுத்திருக்கீங்களா? இதுல எடுங்களேன், நோட் டவுனு.
சொல்லுங்க.
விட்டம் இந்த இடத்துல பெய்கிற மழை தான்.
ம்
நீங்கள் எவ்வளோ இடமா இருந்தாலும் அந்த இடத்துல அளக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ அளக்கலாம். ஆ
பட் அது ஒரு ஸ்டாண்டர்டாக இப்படி வச்சுருக்காங்க.
ம் ம்
ம்
இப்போ இதில் ஒரு மணி நேரத்துக்கு மழை பெய்யுது, இல்லை ஒரு நாளைக்கு மழை பெய்கிறத காலையில் இன்றைக்கி எட்டரை மணிக்கு நம்ம அளந்தோம்னா அடுத்த நாள் காலையில் எட்டரை மணிக்கு தான் எடுக்கணும்.
ம் ம்
அதான் ஒரு நாள்.
ம்
ம். ஆமாம்.
அது ஒரு இது வச்சுருக்காங்க, எட்டரை மணிக்கு எடுத்தால் ஒரு ஸ்டாண்டர்டு.
ம் ம்.
அப்போ அதை எப்படி எடுப்பீங்க காட்டுங்க. இப்போ நம்ம நேற்று மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் இப்போ தண்ணியை பிடிச்சிட்டு வந்தார்.
ம் ம் ம்
ஒரு வேளை பிடிக்க மழை பெஞ்சிருந்தா பிடிக்க தேவையில்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி டேங்கில் நிறைஞ்சிருக்கு.
ம் ம் ம்.
ம் ம் ம்
இந்த கு இதில் குடுவையில் அளக்குறாங்க.
ம்.
ஸ்டாண்டர்டாக வச்சுங்க. எத்தனை எம்எம்னு அடுத்தது ஊற்றுங்க.
இருக்கு, இதில் இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் rain எப்படின்னா ஒவ்வொரு இருபது மில்லி, இதில் இருபது மில்லி தண்ணி ஒரு மில்லி மீட்டருக்கு சமம்.
ம். ம்.
அந்த ஒவ்வொரு இருபது, இந்த இடத்துல இருபதுன்னு மார்க் பண்ணியிருக்கோம்.
ம்.
இதில் பாருங்கள் எத்தனை எம்எம் பேஞ்சிருக்குன்னா, இது ஒன்று, ரெண்டு, மூணு.
ம்.